அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை குறள் எண் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புள்ளார் கோமார் இந்திரனே சாலும் கரி. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பினார் கோமார் இந்திரனே சாலும் கரி. குறளை திரும்ப சொல்றேன். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. குறள் விளக்கம்: யார் ஒருத்தவங்க அவங்களோட ஐம்புலங்களையும் அடக்கி இருக்காங்களோ அவங்களோட பெருமைக்கு தேவர்களோட தலைவனான இந்திரனே சாட்சி. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். யார் ஒருத்தவங்க அவங்களோட ஐம்புலங்களையும் அடக்கி இருக்காங்களோ அவங்களோட பெருமைக்கு தேவர்களோட தலைவனான இந்திரனே சாட்சி. நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.